வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான விஷயத்தை பத்தி பேச போறோம். டேவிட் காட்மன் எழுதின No Mind I'm the Self இந்த புத்தகம்தான் அது.
ஆமா, இது வந்து ஸ்ரீ லக்ஷ்மண சுவாமி அப்புறம் மாத்ரு ஸ்ரீ சாரதா இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை, அவங்களோட போதனைகள் பத்தின ஒரு முக்கியமான புத்தகம்.
கரெக்ட். ஸ்ரீ ரமண மகரிஷியோட நேரடி சீடர் லக்ஷ்மண சுவாமி, அவரோட சீடர் மாத்ருஸ்ரீ சாரதா, இவங்க அனுபவங்களை விரிவா பார்க்க போறோம்.
நம்ம நோக்கம் வந்து இந்த புத்தகத்தோட சாராம்சம், முக்கியமா அந்த தலைப்பு சொல்ற மாதிரி மனமற்ற நிலை நானே ஆத்மாங்கிற கருத்தை உங்களுக்கு எளிமையா புரிய வைக்கிறது தான்.
ஆமா, இதுல இருக்கிற ஆச்சரியமான தகவல்கள், முக்கியமா அவங்களோட ஆன்மீக பயணம், பாடங்கள் எல்லாத்தையும் அலசலாம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
முதல்ல இந்த புக்கோட அமைப்பு பத்தி சொல்லிடுறேன். ஆசிரியர் டேவிட் காட்மன் பல வருஷம் இவங்க கூடவே இருந்திருக்கார்.
ஓ, அப்படியா?
ஆமா, நேரடியா லக்ஷ்மண சுவாமி கிட்டையும் சாரதா கிட்டையும் இருந்து அவங்க சொன்ன விஷயங்கள், அப்புறம் குறிப்புகள், பேட்டிகள், சாரதாவோட டைரி குறிப்புகள்னு நிறைய ஆதாரங்களை வச்சுதான் இதை எழுதியிருக்காரு.
அப்போ இது ரொம்ப நம்பகமான தகவல்களா இருக்கணும்.
நிச்சயமா. ஏன்னா சுவாமியும் சாரதாவுமே இதை சரிபார்த்திருக்காங்கன்னு முன்னுரையில சொல்லியிருக்காரு. அது ஒரு பெரிய விஷயம்.
அப்போ ரொம்ப ஆத்தென்டிக். சரி, இது ஒரு நாலு பகுதியா இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமா, முதல்ல லக்ஷ்மண சுவாமியோட வாழ்க்கை, அப்புறம் அவரோட போதனைகள், அடுத்தது மாத்ருஸ்ரீ சாரதாவோட வாழ்க்கை, கடைசியா அவங்களோட போதனைகள்னு ரொம்ப தெளிவா அமைச்சிருக்காரு.
அந்த தலைப்பே ரொம்ப ஆழமா இருக்கு. No Mind I'm the Self, மனமற்ற நிலை நானே ஆத்மா.
ஆமா, அதுதான் அவங்களோட மொத்த போதனையோட சாரமே சொல்லலாம். மனச கடந்து ஆத்மாவை உணர்றது, அதுதான்.
சரி, அப்போ லக்ஷ்மண சுவாமியோட வாழ்க்கையிலேருந்து ஆரம்பிக்கலாமா? அவரோட ஆரம்ப காலம் எப்படி இருந்தது? ஆன்மீக நாட்டம் அப்பவே இருந்ததா?
இல்ல, அதுதான் சுவாரஸ்யம். ஆரம்பத்துல அவருக்கு மதம், சடங்குகள்ல பெரிய ஆர்வம் இல்ல. சின்ன வயசுலயே அப்பா தவறிட்டாரு. குடும்பத்துல வறுமை.
ஓ.
தாத்தாவோட ஆதரவுல தான் வளர்ந்தாரு. ஓவியம், விளையாட்டுல ஆர்வம் இருந்திருக்கு. ஆனா பொதுவா தனிமையை விரும்பியிருக்காரு. கோயில்ல கூட இந்த கல்லு ஏன் கும்பிடணும்னு கேள்வி கேட்டிருக்காருன்னு சொல்றாங்க.
அப்போ எப்படி ஆன்மீக பயணம் ஆரம்பிச்சது? ஒரு திருப்புமுனை இருந்ததா?
ஆமா, ஒரு முக்கியமான அனுபவம். ஒரு ராத்திரி தூக்கத்துல ஏதோ ஒரு தீய சக்தி தாக்குன மாதிரி உணர்ந்திருக்காரு. அப்போ அவர் அறியாம உள்ளுக்குள்ள இருந்து ராமநாமம் ஒரு கர்ஜனை மாதிரி வெளிப்பட்டு அந்த சக்தி ஓடி போயிடுச்சு.
அடே அப்பா, அது வரைக்கும் மந்திரங்கள்ல நம்பிக்கை இல்லாம இருந்தவருக்கா?
ஆமா, அந்த அனுபவம் அவரை ரொம்ப பாதிச்சது. மந்திரத்தோட சக்திய அப்பதான் நேரடியா உணர்ந்தார். இது ஒரு பெரிய திறப்பு அவருக்கு.
இதுக்கு பிறகுதான் பிராணாயாமம் மாதிரி பயிற்சிகள் ஆரம்பிச்சாரா?
ஆமா, அதுக்கப்புறம் பிராணாயாம பயிற்சி ஆரம்பிச்சார். அது மட்டும் இல்ல, சில திகைக்க வைக்கிற அனுபவங்களும் நடந்திருக்கு. ஆத்துல மூழ்கி அப்படியோ தப்பிச்சது, ரயில் விபத்துல கடைசி நிமிஷத்துல தப்பிச்சது, விஷப்பாம்பு கடிச்சதுன்னு.
என்ன இவ்ளோ ஆபத்துகளா?
ஆமா, ஒருவேளை இதெல்லாம் அவரை ஒரு பெரிய விஷயத்துக்கு தயார்படுத்துற இயற்கையோட வழிமுறையா இருந்திருக்குமோ என்னவோ. அப்புறம் ஒரு பெரிய கரிய பூதத்தை பார்த்து தான் சொல்லியிருக்கார்.
ம்.
இதெல்லாம் அவரோட தேடலை அதிகமாக்கியிருக்குமே.
கண்டிப்பா. தினமும் அதிகாலை மூணு மணிக்கு எழுந்து குளிக்கிறது, தியானம் செய்யறதுன்னு பழக்கம் வந்திருக்கு. வாழ்க்கையோட அர்த்தம் என்ன, கடவுளை பார்க்க முடியாதா, இப்படி கேள்விகள் அதிகமாச்சு.
கல்லூரி படிப்பு சமயத்துல ஏதோ முக்கியமான அனுபவம் கிடைச்சதா சொன்னீங்களே.
ஆமா, நெல்லூர்ல விஆர் கல்லூரியில படிக்கும்போது ஒரு குளக்கரையில உட்காந்து பிராணாயாமம் செஞ்சுட்டு இருந்திருக்காரு. அப்போ திடீர்னு ஒரு பயங்கரமான ஒளி வெள்ளம் தோன்றி உடல் உணர்வுலே போயிடுச்சு.
ஹோ!
அந்த நிலையில ஆத்மாவையே தனக்கு குருவா உணர்ந்திருக்கார். ஒரு ஆழமான அமைதி, ஆனந்தம்.
இது பெரிய அனுபவமாச்சே. ஆனா அது அப்படியே தக்க வைக்க முடியலையா?
முடியல, அதுதான் விஷயம். அந்த அமைதி, அந்த ஆனந்தம் நிரந்தரமா இல்ல. அதனாலதான் இந்த நிலையை அடைய தனக்கு வழிகாட்ட ஒரு உயிருள்ள மனித குரு வேணும்னு ரொம்ப தீவிரமா உணர்ந்தார்.
சரி, அப்போதான் ரமண மகரிஷிய பத்தி தெரிய வருதா?
கரெக்ட். கல்லூரியில தான் ரமண மகர்ஷிய பத்தி முதல் முறையா கேள்விப்படுறார். உள்ளது நாற்பது புத்தகத்துல ஒரு ஸ்லோகத்தை படிச்சதும் பெரிய தாக்கம். திருவண்ணாமலையில இருக்காருன்னு தெரிஞ்சதும் போகணும்னு ஆசை.
உடனே போயிட்டாரா?
இல்ல இல்ல, கொஞ்சம் தடங்கல்கள். குடும்பத்துல கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ஒரே நச்சலிப்பு. கொஞ்ச காலம் ஒரு மைக்கா கம்பெனில வேலை செஞ்சார். ஆனா மனசங்க நிக்கல. வேலைய ராஜினாமா பண்ணிட்டார்.
அப்புறம்
ரமணர் வயசாயிட்டே போகுது, அவரை சீக்கிரம் பார்க்கணும்னு ஒரு உந்துதல் வந்தது. அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல வீட்ல சம்மதம் வாங்கி அம்மாவோட திருவண்ணாமலைக்கு கிளம்பிட்டார்.
முதல் தரிசனம் எப்படி இருந்தது? அவரோட அந்த குளக்கரை அனுபவத்தை ரமணர்கிட்ட சொல்ல முடிஞ்சதா?
இல்ல, அவர் போன சமயம் ஆசிரமத்துல அன்னையோட சமாதி கோயில் கும்பாபிஷேகம், பயங்கர கூட்டம். அதனால அந்த அனுபவத்தை சொல்ல வாய்ப்பே கிடைக்கல.
ஓ, அப்போ தரிசனம் திருப்தியா இல்லையா?
அப்படி இல்ல. ரமணரை பார்த்த முதல் கணமே ஒரு பெரிய விஷயம் நடந்துச்சு. இந்த உலகமே ஒரு கனவு மாதிரி தோணிடுச்சு. ரமணரோட இந்த உடம்பு கூட அந்த கனவுல ஒரு பகுதிதான்னும், உண்மையான ரமணர் தான் குளக்கரையில உணர்ந்த அந்த ஆத்மாதான்னு ஒரு ஆழமான புரிதல் ஏற்பட்டுச்சு.
இது ஒரு பெரிய உழைப்பில் உபளவி.
ஆமா, இதுதான் முக்கியமான திருப்பு முனை. அங்கே தங்கிட்டாரான்னு கேட்டீங்க இல்லையா?
ஆமா.
இல்ல, மூணு நாள் தான் இருந்தாங்க. ஆனா ரமணர் தான் தான் குருன்னு மனசுல பதிஞ்சிடுச்சு. திரும்பி போனதும் ஹரே ரமணான்னு நாமஜபம் பண்ண ஆரம்பிச்சார். அப்புறம் நான் யார் புத்தகம் கிடைச்சது. அது மூலமா சுய விசாரணை முறையும் தெரிஞ்சுக்கிட்டார்.
சுய விசாரணை, அத கொஞ்சம் விளக்க முடியுமா? நான் யாருன்னு கேக்குறது மட்டும்தானா?
அது வந்து நான் அப்படிங்கிற இந்த உணர்வு, இந்த எண்ணம் எங்கிருந்து கிளம்புதுன்னு கவனிக்கிறது. வேற எதையும் நினைக்காம அந்த நான் எண்ணத்தோட மூலத்தை நோக்கி மனசை திருப்பணும். அப்படி செஞ்சா அந்த நான் எண்ணம் தானா அதோட மூலமான இதயத்துல, அதாவது ஆத்மாவுல ஒடுங்கி மறைஞ்சிடும். இதுதான் ரமணர் சொன்ன வழி.
சரி, ஆனா லக்ஷ்மண சுவாமி ஜபம் தான் பண்ணினாரா?
ஆமா, ஆரம்பத்துல ரமண நாம ஜபந்தான் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வீட்டுக்கு திரும்பினதும் வீட்ல தியானம் செய்ய சூழல் சரியா அமையல. ஒரே சத்தம், தொந்தரவு.
அதனாலதான் தனியா போனாரா?
ஆமா, கோவிந்தப்பள்ளின்னு ஒரு கடற்கரை கிராமத்துக்கு போய் அங்க ஒரு குடிசை போட்டு தீவிரமா தியானம் செஞ்சார். கிட்டத்தட்ட அஞ்சு மாசம்.
அங்கேயும் பிரச்சனைகள் வந்ததா சொன்னீங்க. சுறாமீன் கிட்ட இருந்து தப்பிச்சது.
ஆமா, சில அமானுஷ்ய தொந்தரவுகளும் இருந்தது. இருந்தாலும் சாதனை தீவிரமா போச்சு. ரமணநாம ஜபம், இடையிடையே அந்த ஆத்மா அனுபவம், இப்படியே போயிட்டு இருந்தது.
ஆனா அப்புறம் மலேரியா வந்து ரொம்ப மோசமாயிட்டாரே.
ஆமா, ரொம்ப கடுமையா காய்ச்சல் வந்து கிட்டத்தட்ட சாகுற நிலைமைக்கு போயிட்டார், படுத்த படுக்க. ஆனா குருவை பார்க்காம சாகக்கூடாதுன்னு மனசுல ஒரு வைராகியம்.
ஹம்.
ரமணரோட படத்தை வச்சுக்கிட்டு அதையே பார்த்துக்கிட்டு தியானம் செஞ்சிருக்கார். அதிலிருந்து கிடைச்ச அருளால தான் நான் பிழைச்சேன்னே அவர் நம்புனார். இது அவரோட குரு பக்தியை காட்டுது.
அப்புறம்தான் ஞானம் அடைஞ்சாரா?
ஆமா, உடம்பு கொஞ்சம் தேர்னதும் இனி இங்க இருக்க முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டார். குடும்பத்துல பயங்கர எதிர்ப்பு. இனிமே வீட்டுக்கு வரமாட்டேன்னு கோவமா சொல்லிட்டு மறுபடியும் திருவண்ணாமலைக்கு கிளம்பிட்டார். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவராத்திரி சமயம்.
ஓ, அந்த விஜயதசமி அன்னைக்கு நடந்ததா?
ஆமா, அவர் திருவண்ணாமலைக்கு போன மறுநாள் விஜயதசமி. அன்னைக்கு சாயங்காலம் ரமணர் முன்னாடி ஹால்ல உட்கார்ந்திருக்கார். அப்போ திடீர்னு ரமணரோட பார்வை இவர் மேல பட்டது. அந்த பார்வை நேரா அவர் இதயத்தை தொலைச்ச மாதிரி இருந்துதான்.
அப்போ என்னாச்சு?
அவ்வளவுதான். அந்த நொடியில நான் அப்படிங்கிற அந்த எண்ணம் அது எங்கிருந்து கிளம்புச்சோ அந்த மூலமான ஆத்மாவுல சுவடே இல்லாம கரைஞ்சு மறைஞ்சிடுச்சு கம்ப்ளீட்டா.
இதுதான் இதுதான் ஞானம் அடைஞ்ச தருணம். அந்த அனுபவம் எப்படி இருந்தது அவருக்கு?
அவர் சொல்றதுபடி கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் உடல் உணர்வே இல்லாம அந்த ஆத்ம நிலையிலே இருந்திருக்கார். சுத்தமான அமைதி, ஆனந்தம். அதுக்கப்புறம் மெதுவா உணர்வு வந்ததும் பேசவோ அசையவோ கூட முடியலையாம். அந்த தனிப்பட்ட நான்கிற உணர்வு அன்னைக்கு நிரந்தரமா அழிஞ்சிடுச்சு.
ஆத்மா மட்டுமே மிஞ்சியதுன்னு சொன்னார் இல்லையா?
ஆமா, ஆத்மா மட்டுமே மிஞ்சியது. அது நித்தியமான அமைதி, ஆனந்தம். இதுதான் ஒரு அனுபவம்.
ரமணர் இதை எப்படி ஏத்துக்கிட்டாரு? அவருக்கு தெரியுமா?
அடுத்த நாள் சுவாமி மெதுவா எழுந்து போய் ரமணரை வணங்கினப்போ ரமணர் இவரை பார்த்து ரொம்ப பிரகாசமா அர்த்தத்தோட சிரிச்சார். அந்த சிரிப்புல ஒரு பெரிய அங்கீகாரம் தெரிஞ்சதுன்னு சுவாமி உணர்ந்தார்.
அதுக்கப்புறம் திருவண்ணாமலையிலே தங்கிட்டாரா?
கொஞ்ச காலம் அங்கதான் இருந்தார். உடம்பு ரொம்ப பலவீனமா இருந்தது. சரியா சாப்பிடாம ரமணரோட உதவியாளர்களான வெங்கடரத்னம் போன்றவங்க அவரை கவனிச்சுக்கிட்டாங்க. தினமும் ரமணரை தரிசனம் செய்வார். ஒவ்வொரு முறையும் ரமணர் அதே மாதிரி புன்னகை செய்வார்.
ஆனா ரமணர் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே.
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏப்ரல் பதினாலாம் தேதி ரமணர் மகாசமாதி அடைஞ்சிட்டார். அது சுவாமிக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தியது. ரமணர் சமாதியான அன்னைக்கு இவரும் உடல் உணர்விழந்து சமாதியில ஆழ்ந்துட்டார்.
ரமணர் மறைவுக்கு பிறகு அவரோட நிலைமை?
உடல்நிலை இன்னும் மோசமாச்சு. சரியா சாப்பிடாம உலக நினைவே இல்லாம ரொம்ப நாள் சமாதி நிலையிலேயே இருந்தார். குடும்பத்தினர் விடாம வற்புறுத்துனாங்க. கடைசியில அவங்க ஊரான குடூர் பக்கத்துல சில்லக்கூர்ல ஒரு குடிசை கட்டி தரதா சொன்னதும் அங்க போக சம்மதிச்சார்.
அந்த சில்லக்கூர் குடிசையில தான் ரொம்ப வருஷம் இருந்தாரா? அங்க தினமும் இருபது மணி நேரம் சமாதியில இருந்ததா சொல்றாங்களே.
ஆமா, அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அங்க போனாரு. ரொம்ப எளிமையான குடிசை. அங்க பல வருஷங்கள் இருந்தார். ஆனா மக்கள் நினைச்ச மாதிரி அவர் ஏதோ கஷ்டப்பட்டு தியானம் செஞ்சிட்டு இருக்கல.
ஓ, அப்ப அது என்ன நிலை?
அது ஞானியோட இயல்பான நிலை, சகஜ நிலைன்னு சொல்லுவாங்க. முயற்சி இல்லாம எப்பவும் ஆத்மாவிலேயே நிலைச்சிருக்கிறது. அது நிரந்தரமான நிலை. அவருக்கு தனிமை தான் ரொம்ப பிடிச்சிருந்தது.
வருஷத்துக்கு ரெண்டு நாள் தான் தரிசனமா?
ஆமா, சிவராத்திரி அன்னைக்கும் பிறந்தநாள் அன்னைக்கு மட்டும்தான் பொது தரிசனம். மத்த நேரம் யார் போனாலும் பார்க்க முடியாது. அம்மாவை கூட உள்ள விட மாட்டார்.
அந்த சமயத்துல நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்கள் ஏதாவது இருக்கா?
நிறைய இருக்கு. குடிசைக்குள்ள விஷப்பாம்புகள், தேள்கள்லாம் சகஜமா வருமா. ஒரு தடவை தேள் கண்ணிலேயே கொட்டிடுச்சு. ஒரு பழைய குடிபோதை நண்பன் வந்து மிரட்டுனான். சுவாமி ஒரு பகவத்கீதா ஸ்லோகம் எழுதி கொடுத்தார். அவன் அதை கிழிச்சு எரிஞ்சு மிரட்டுனப்போ குடிசை மேல அஞ்சு தலை நாகம் தெரிஞ்சதா பயந்து ஓடி போனான்.
ஆனா சுவாமி இதையெல்லாம் ஒரு பொருட்டா எடுத்துக்கலையா?
சிந்தைகளை இல்லவே இல்ல. அவர் பார்வையில் அதெல்லாம் முக்கியம் இல்ல.
காலப்போக்குல இதுல மாற்றம் வந்ததா தரிசனம் கொடுக்கறதுல?
ஆமா, கொஞ்சம் கொஞ்சமா மாற்றம் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல அதே இடத்துல கொஞ்சம் பெரிய வீடு கட்டினாங்க. அதுக்கப்புறம் தனிப்பட்ட தரிசனங்கள் கொஞ்சம் அதிகமாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல ரொம்ப வருஷமா கடைபிடிச்ச மௌனத்தை கலைச்சு உபதேச சாரம் பத்தி பேச ஆரம்பிச்சார்.
ம், அப்போதான் மக்கள் அதிகமா வர ஆரம்பிச்சாங்களா?
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல ரமண மந்திர்னு ஒன்னு கட்டி அங்க வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை பொது தரிசனம் ஆரம்பிச்சது. அப்போ அவர் தத்துவ விஷயங்கள், சில சமயம் நகைச்சுவை கதைகள், நீதி கதைகள்லாம் சொல்லுவார்.
ஆனாலும் மௌன போதனைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாருன்னு சொல்றீங்க.
ஆமா, அவர் அதிகமா பேச மாட்டாரு. குருவோட பார்வையால அவரோட மௌனமான இருப்பாலேயே சீடரோட மனசு அமைதியடையும், அருள் பாயுங்கிறது அவரோட அழுத்தமான கருத்து. தனிப்பட்ட சந்திப்புகள்ல தான் அதிகம் பேசுவார்.
சரி, இப்போ அவரோட முக்கியமான போதனைகள் என்னன்னு பார்க்கலாமா? முக்கியமா குரு பத்தி என்ன சொன்னார்?
நிச்சயமா, இது ரொம்ப முக்கியமான பகுதி. ஞானம் அடையறதுக்கு உயிருள்ள மனித குரு கண்டிப்பா அவசியங்கிறது அவரோட மையக் கருத்து. இதுல அவர் ரொம்ப உறுதியா இருந்தார்.
ஏன் அப்படி? குரு உடம்புல இல்ல, ஆத்மாதானே குருன்னு சொன்னார் இல்லையா?
ஆமா, உண்மையான குரு ஆத்மாதான். ஆனா அந்த ஆத்ம சக்தி உயிருள்ள ஒரு ஞானியோட உடல் மூலமா செயல்பட்டு தான் சீடரோட மனசை ஈர்த்து அதை ஆத்மாவுல ஒடுக்கி கடைசியில அழிக்க முடியும்னு சொன்னார். அந்த உயிருள்ள பிரசன்ஸ் முக்கியம்.
அப்போ இறந்த குருவோட அருள், ரமணர் சமாதி அடைஞ்சிட்டாரே.
நல்ல கேள்வி. இறந்த குருவோட அருள், அவரோட போட்டோ, அவரோட நினைவுகள் இதெல்லாம் மனசை ஒருமுகப்படுத்த உதவும், அமைதி கொடுக்கும். ஆனா மனசை முழுசா அழிக்காது. அதுக்கு உயிருள்ள குருவோட நேரடி அருள், அவரோட பார்வை, அவரோட ஸ்பர்ஷம் தேவைப்பட்டா அவசியம்னு சொன்னார். ரமணரே இப்படி சொன்னதாவும் மேற்கோள் காட்டினார்.
அதனாலதான் ஞானிக்கு மறுபிறவி இல்லேன்னு சொன்னாரா?
ஆமா, ஏன்னா மனம் அழிஞ்சிடுச்சு, அப்புறம் எப்படி விரவி வரும்? அதனால சமாதி கோயில்கள்ல இருக்கிறது ஞானியோட சக்தி இல்ல, அது பக்தர்களோட மனோபாவம் தான் அங்க சக்தியா இருக்கணும்னு சொன்னார்.
இது கொஞ்சம் ஆழமான கருத்து தான்.
சரி, சாதன முறைகள் பத்தி என்ன சொன்னார்?
முக்கியமா ரெண்டு வழிகள். ஒன்னு, ரமணர் சொன்ன சுய விசாரணை, நான் யார்னு கேட்டு அந்த நான்ங்கிற எண்ணத்தோட மூலத்தை தேடுறது. ஆனா இது நல்ல பக்குவம் அந்த சாதகர்களுக்கு தான் சரி வரும்னு சொன்னார்.
எல்லாருக்கும் இல்லையா?
எல்லாருக்கும் உகந்ததில்லை. இன்னொரு வழி, அதுக்கு இணையான வழி, அன்பு, பக்தி, முழுமையான சரணாகதி.
சரணாகதினா?
கடவுள் மேலேயோ இல்ல தனக்கு கிடைச்ச குரு மேலேயோ முழுமையான நம்பிக்கை வச்சு தன்னை முழுசா ஒப்படைக்கிறது. எல்லாம் நீயே பாத்துக்கோ அப்படிங்கிற மனப்பான்மை. குருவோட நாமத்தை ரூபத்தை தியானம் செய்யறதும் இதுக்கு உதவும். நாம ஜபமும் மனசை ஒருமுகப்படுத்த ஆரம்பத்துல உதவும். ஆனா கடைசியில சுய விசாரணையோ சரணாகதியோ தேவை.
யோகம், குண்டலினி சக்தி எழுப்புறது பத்தி?
அதெல்லாம் மனசோட வேலைகள். குண்டலினியை எழுப்புறது, சக்திகளை அடையிறது, இதெல்லாம் மனசுக்குள்ள நடக்கிற மாற்றங்கள். இது ஞானம் இல்ல. மனம் இதயத்துல ஒடுங்கி நிரந்தரமா அழியறது தான் ஞானம்னு ரொம்ப தெளிவா சொன்னார்.
சித்துக்கள், அதாவது அமானுஷ்ய சக்திகள் பத்தி?
ஞானிகள் வேணும்னே சித்துக்களை காட்ட மாட்டாங்க. சில சமயம் தானா நடக்கலாம். ஆனா அதுக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. அது ஒரு பொருட்டா மதிக்கவே மாட்டாங்க.
சமாதி நிலைகள் பத்தி? ஸ்வவிகல்பா, நிர்விகல்பா, சகஜான்னு சொல்றாங்களே.
ஆமா, பல நிலைகள் இருக்கு. தற்காலிகமா மனமற்ற நிலைக்கு போறது கேவல நிர்விகல்ப சமாதி. ஆனா அதிலிருந்து திரும்பி வந்துடுவாங்க. சகஜ நிர்விகல்ப சமாதி தான் நிரந்தரமான இயல்பான ஞான நிலை. அதுதான் இலக்கு, திரும்பி வராத நிலை.
சாதகர்களுக்கு பொதுவா வேறென்ன அறிவுரைகள் சொன்னார்?
பயம் மனசுல தான் இருக்கு. அதை ஜெயிக்கணும்னா குருவோட நாமரூப தியானம் பண்ணுங்கன்னு சொன்னார். உணவு, பேச்சு, தூக்கம் இதுல எல்லாம் ஒரு அளவு இருக்கணும். தியானத்துல தூக்கம் வந்தா இன்னும் தீவிரம் பத்தலன்னு அர்த்தம்.
ம்
ஞானம் எதிர்காலத்துல எப்பதோ கிடைக்கும்னு நினைக்காதீங்க. நிகழ்காலத்துல இப்பவே ஆத்மாவுல நிலைச்சிருக்க முயற்சி பண்ணுங்க. பணிவு ரொம்ப ரொம்ப முக்கியம்னு அடிக்கடி சொல்வார்.
ரொம்ப தெளிவா இருக்கு. இப்போ மாத்ருஸ்ரீ சாரதா பக்கம் வருவோம். அவங்க எப்படி சுவாமி கிட்ட வந்தாங்க? அவங்க பின்னணி என்ன?
சாரதா வந்து சுவாமியோட சின்ன வயசு நண்பர் ஒருத்தரோட மகள். ராமநாதம் பானுமதின்னு பேரு. அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு பற்றற்ற தன்மை இருந்துச்சு. புது உடைய உடுத்த மாட்டாங்க, சாப்பாட்டுல ஆர்வம் காட்ட மாட்டாங்க.
ஓ, சின்ன வயசுலேவா?
ஆமா, பொருள்களை மத்தவங்களுக்கு உடனே தானம் பண்ணிடுவாங்க. சகோதரர்கள் கூட சண்டை போடுறது குறைவு. ஒரு விதமான பற்றின்மை.
சுவாமியை எப்போ சந்திச்சாங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல. அப்போ உங்களுக்கு பதினஞ்சு வயசு. அம்மா கூட சில்லக்கூர்ல சுவாமியை தரிசனம் பண்ண போனாங்க. சுவாமி உங்களை பார்த்து சிரிச்சிருக்காரு. அந்த புன்னகை அவங்கள ரொம்ப ஆழமா ஈர்த்தது.
அப்போவே ஆன்மீக ஆர்வம் வந்துருச்சா?
ஆமா, அந்த தரிசனத்துக்கு பிறகு அருணாச்சலத்துக்கு ஒரு யாத்திரை போனாங்க. அங்க போனதும் தியான வாழ்க்கை வாழணுங்கிற விருப்பம் ரொம்ப வலுவா ஏற்பட்டது. சுவாமிய குருவா மனசுல ஏத்துக்கிட்டாங்க.
எப்படி தொடர்புல இருந்தாங்க?
சுவாமியோட நாம ரூப தியானம் செய்ய ஆரம்பிச்சாங்க. கடிதங்கள் எழுதுனாங்க. நேர்ல போயும் பேசுனாங்க. ஒரு தடவை சுவாமியோட பாதங்களை தொட்டப்போ சுவாமி, பாதங்கள் இங்கே இல்ல, இதயத்துல இருக்குன்னு சொன்னார்.
அது அவங்க தேடலை இன்னும் உள்ளுக்குள்ள திருப்பியது.
ஆனா அவங்க ஆசிரமத்துல தங்கி சாதனை பண்றது சுலபமா இல்லையே. சுவாமியோட அம்மா ரொம்ப எதிர்ப்பு தெரிவிச்சாங்களாமே.
ஆமா, அது பெரிய போராட்டமாவே இருந்தது. சுவாமியோட வயதான தாயார், புத்தகத்துல ஓல்ட் உமன்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அவங்களுக்கு சாரதா மேல ஒரு விதம் பொறாம, வெறுப்பு. அதனால பலமுறை சாரதாவை ஆசிரமத்துக்கு வரக்கூடாதுன்னு தடை விதிச்சாங்க.
அப்போ சாரதா என்ன பண்ணாங்க?
ரொம்ப மன வேதனைப்பட்டாங்க. குருவையே பார்க்க முடியலையேன்னு அழுதாங்க. ஒரு கட்டத்துல தற்கொலை பண்ணிக்கலான்னு கூட நினைச்சாங்க.
ஐயோ!
அந்த அளவுக்கு வேதனை. விஷயம் தெரிஞ்சு சுவாமியே சாரதாவோட வீட்டுக்கு நேர்ல போய் தடையை நீக்கி மறுபடியும் ஆசிரமத்துக்கு வர சொன்னார். இந்த மாதிரி தடைகளும் அதை தாண்டி குரு மேல அவங்க வச்ச உறுதியான பக்தியும் தான் அவங்களோட சாதனையே தீவிரமாக்குச்சுன்னு சொல்லணும்.
கடைசில சுவாமி சாரதாவ தத்தெடுத்துக்கிட்டதா படிச்சேன்.
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஜூலை மாசம் முறைப்படி அவங்கள மகளா தத்தெடுத்துக்கிட்டார். அதுக்கப்புறம் ஆசிரமத்திலேயே தங்க அனுமதி கிடைச்சது. அவங்க தம்பி பாலா கூட இருந்தான்.
அங்கேயும் பிரச்சனைகள் இருந்ததா?
இருந்தது. ஆரம்பத்துல மந்திரில தங்குனாங்க. அப்புறம் சுவாமியோட சமையலறை பகுதியில தங்க அனுமதி கிடைச்சது. சில சங்கடங்கள், சச்சரவுகள் தொடர்ந்தது. ஆனா சாரதா அருணாச்சலம் மேல ரொம்ப பக்தி வச்சிருந்தாங்க.
அருணாச்சலத்துல உங்களுக்கு ஒரு தரிசனம் கிடைச்சதே.
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு கார்த்திகை தீபம் அன்னைக்கு ஆசிரமத்திலிருந்து அருணாச்சலத்தை பார்த்துட்டு இருந்தப்போ மலையோட உச்சியில சிவன் நடனமாடுற மாதிரி ஒரு காட்சி தெரிஞ்சுதான். சில சமயம் சிவனாவும் சில சமயம் சுவாமியாவும் அந்த உருவம் தெரிஞ்சுதான். இது அவங்க முன்னேற்றத்துக்கு ரொம்ப முக்கியமான மைல்கல்னு சுவாமியே சொன்னார்.
இதெல்லாம் அவங்க சாதனையை எப்படி தீவிரப்படுத்தியது?
சுவாமியே சில சமயம் சோதனைகள் வைப்பார். ஒரு தடவை அவங்க போட்டிருந்த தங்க கம்மலை கேட்டார். மனசுல சுவாமிய தாயா பாவிச்சு கற்பனைகள் செய்வாங்க. இதெல்லாம் தாண்டி அவங்க தியானம் ரொம்ப தீவிரமாச்சு. அந்த அருணாச்சல யாத்திரைக்கு பிறகு எண்ணமற்ற நிலையை அடைய ஆரம்பிச்சாங்க.
அன்பு உடல்னு ஒரு அனுபவம் கிடைச்சதா?
ஆமா, உடல் முழுக்க அன்பு மட்டுமே நிறைஞ்சு வழியிற மாதிரி ஒரு அனுபவம். தீவிர பக்தி தியானத்தோட விளைவு அது.
இவ்வளவு தீவிரமான சாதனைக்கு பிறகு ஞானமடைஞ்ச தருணம் அது எப்படி நடந்துச்சு?
அது டிசம்பர் நைன்டீன் செவன்டி எயிட்ல பெங்களூர்ல இருந்து ஒரு பயணம் முடிஞ்சு திரும்பி வந்திருந்தாங்க.
ஹா ஹா
டிசம்பர் பதினெட்டாம் தேதி காலையில சுவாமி முன்னாடி உட்கார்ந்திருந்தப்போ திடீர்னு கேவல நிர்விகல்ப சமாதி முறைக்கு போயிட்டாங்க.
ஆ கேவல நிர்விகல்ப சமாதி.
ஆமா, அதாவது உடல் உணர்வு சுத்தமா போயிடுச்சு. அசைக்கவோ பேசவோ சாப்பிடவோ முடியல. அப்படி ஜட மாதிரி இருந்தாங்க.
எப்போ முழுமையான ஞானம், அதாவது சகஜ சமாதி கிடைச்சது?
அடுத்த நாள் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி சாயங்காலம் சுமார் நாலு மணிக்கு அந்த கடைசி நான்கிற எண்ணமும் அவங்க இதயத்துல முழுசா கரைஞ்சு மறைஞ்சிடுச்சு. சகஜ சமாதி நிலை, அதாவது முழுமையான ஆத்ம ஞானம் அடைஞ்சாங்க.
அப்போ உங்களுக்கு பத்தொன்பது வயசுதான் சொல்றாங்க.
ஆமா, வெறும் பத்தொன்பது வயதுதான். அது ஒரு ஆச்சரியமான விஷயம்.
ஞானம் அடைஞ்சதும் உடலை விட்டுடணும்னு நினைச்சாங்களாம்.
ஆமா, அந்த அனுபவத்தோட சக்தியில இனி இந்த உடம்பு எதுக்குன்னு அதை விட்டுடணும்னு நினைச்சாங்க. ஆனா சுவாமி தான் இரு, இந்த உடம்பு மத்தவங்களுக்கு பயன்படும்னு சொல்லி தடுத்தார்.
அவங்க பேசினத பதிவு செஞ்சாங்களாமே.
ஆமா, ஞானமடைஞ்ச உடனேயே அவங்க அந்த அனுபவத்தை பத்தி பேசினத சுவாமி ஒளிப்பதிவு செஞ்சிருக்கார். அது இந்த புத்தகத்தில் இருக்கு. ஒரு ஞானி ஞானமடைஞ்ச உடனேயே பேசின பதிவுங்கிறது ரொம்ப அபூர்வமான விஷயம்.
ஞானத்துக்கு பிறகு அவங்க வாழ்க்கை எப்படி இருந்தது? உடல் ரீதியா பாதிப்புகள் இருந்ததா?
ஆமா, உடம்புல நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டது. சுவாமி அதை நரம்பு மண்டல கடைசல், churning of the nervous system அப்படின்னு சொன்னார். முக்கியமா மத்த பக்தர்களோட மனசுல இருக்கிற அசுத்தங்கள், நோய்கள், பிரச்சனைகள்லாம் இவங்க உடம்புல பிரதிபலிச்சது.
அப்படியா? அது எப்படி?
அது ஞானிகளோட இயல்பு போல. அதனால அந்த உடல் உணர்வுல நிலைச்சு நிக்கிறதுக்காக கொஞ்ச காலம் விளையாட்டு, இசை கேட்கறது, புத்தகம் படிக்கிறதுன்னு வேற விஷயங்கள்ல கவனம் செலுத்துனாங்க.
போக போக சரியாச்ச.
ஆமா, காலப்போக்குல இயல்பு நிலைக்கு திரும்பி முழுமையா குருவா செயல்பட ஆரம்பிச்சாங்க. ஆரம்பத்துல சிலர் அவங்கள ஞானியா ஏத்துக்க தயங்குனாங்க. ஆனா போக போக அவங்களோட அருள் சக்தியை உணர்ந்து ஏத்துக்கிட்டாங்க. பக்தர்களுக்கு வழிகாட்டத் தொடங்குனாங்க.
இப்போ அவங்களோட போதனைகள் பத்தி பார்க்கலாம். சுவாமியோட போதனைகள் மாதிரி தான் இருந்ததா, இல்ல வித்தியாசமா இருந்ததா?
அடிப்படை ஒண்ணுதான், ஆத்ம ஞானம், மனமற்ற நிலை. ஆனா அவங்க அதை தங்களோட நேரடி அனுபவத்திலிருந்து சொன்னாங்க. ரொம்ப எளிமையா நேரடியா இருக்கும் அவங்க பேச்சு. ஆரம்பத்துல பேசவே தயங்குனாங்க. கேள்வி கேட்கறதுல பிரயோஜனம் இல்லைன்னு நினைச்சாங்க.
அப்புறம் ஏன் பேச ஆரம்பிச்சாங்க?
பக்தர்களோட சந்தேகங்களை தீர்க்கறதுக்காகவும் அவங்க மேல இருந்த கருணையாலும் தான் பேச ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு ஆங்கிலம் சரளமா வராது. ஆனா சொல்ல வந்த கருத்தை ரொம்ப தெளிவா ஆணித்தரமா சொல்லிடுவாங்க.
அந்த ஆத்ம ஞான அனுபவத்தை அவங்க எப்படி விவரிச்சாங்க?
ஞானத்துக்கு பிறகு எங்கும் எப்போதும் அமைதிதான் இருக்கு, வேற எதுவுமே இல்ல. நான்னு சொன்னா அது அந்த ஆத்மாவை தான் குறிக்குது, இந்த உடம்பையோ மனசையோ இல்ல. எது செஞ்சாலும் செய்யாத மாதிரி, எதை பார்த்தாலும் பார்க்காத மாதிரி ஒரு நிலை.
தூக்கம், விழிப்பு, கனவுக்கெல்லாம் அப்பாற்பட்ட நிலையா?
ஆமா, அந்த மூன்று நிலைகளையும் கடந்த நிலை. அன்பு, பேரானந்தம், அமைதி. இதோட வடிவமா தான் ஞானி இருக்காங்கன்னு சொன்னாங்க.
இதயம் பத்தி அவங்க சொன்ன கருத்து ரொம்ப முக்கியமாச்சி.
ஆமா, ரொம்ப முக்கியமானது. ஞானத்துக்கு முன்னாடி இதயம் மையம்னு சொல்ற இடத்துல ஒரு இறுக்கம், ஒரு சின்ன முடிச்சு மாதிரி உணர்ந்ததாவும், ஞானத்துக்கு பிறகு அந்த முடிச்சு அவிழ்ந்து அங்க பரந்த வெறுமை, அமைதி, ஆனந்தம் மட்டும்தான் இருக்குன்னு சொன்னாங்க.
அப்போ இதயம் உடம்புல ஒரு இடத்துல இல்லையா?
இல்ல, அது ஒரு குறிப்பிட்ட இடம் கிடையாது. அது எங்கும் நிறைஞ்சிருக்கிற ஆத்மாதான் உண்மையான இதயம். உலகம்ங்கிறது மனசோட ஒரு தோற்றம். ஞானிக்கு மனம் இல்ல. அதனால அவங்க உலகத்தை பார்க்கறது இல்ல, எங்கும் ஆத்மாவை மட்டும்தான் பார்க்கறாங்கன்னு ரொம்ப ஆழமா சொன்னாங்க.
குருவோட சோதனைகள் சில சமயம் அவங்க கோபமா இருக்கிற மாதிரி தெரியுமே, அத பத்தி?
குருவோட சோதனைகள், அவங்க சில சமயம் கோபப்படுற மாதிரி காட்டிக்கிறது, இதெல்லாம் பக்தரோட ஈகோவை அடக்கிறதுக்கு தான், மனசுல இருக்கிற அழுக்க நீக்கிறதுக்கு தான். அது உண்மையான கோபம் கிடையாது. அவங்க எப்பவும் அன்பு வடிவமா தான் இருக்காங்க. மனம் ஒரு கண்ணாடி மாதிரி, அதை தூய்மையா வச்சுக்கணும்னு சொன்னாங்க.
குணங்கள் பத்தி, சத்வம், ரஜஸ், தமஸ் பத்தி என்ன சொன்னாங்க?
ரஜோகுணம், அதாவது செயல்பாடு, வேகம், அது சில சமயம் முன்னேற்றத்துக்கு உதவும். தமோகுணங்கிற மந்த நிலை உதவாது. சத்வகுணம், அதாவது அமைதி, தூய்மை, அதுதான் ஞானத்துக்கு ரொம்ப பக்கத்துல கொண்டு போகும். தமோகுணத்துல வர்ற சமாதி நிலை தூக்கம் மாதிரி, பிரயோஜனம் இல்லாதது. சத்வகுணத்துல வர்ற எண்ணமற்ற நிலைதான் சிறந்ததுன்னு சொன்னாங்க.
சாதகர்களுக்கு அவங்க கொடுத்த முக்கியமான அறிவுரைகள் என்னென்ன?
சந்தேகங்கள் வந்தா அத மனசுக்குள்ளேயே வச்சு குழப்பிக்காதீங்க. அத குருவுகிட்ட சரணடைய செய்யுங்க. குருவோட நாம ரூப தியானம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதை விடாம பண்ணுங்க.
ஆசைகளை அடக்கணுமா?
அடக்க நினைக்காதீங்க. அந்த ஆசைகளையும் குருவோட பாதத்துல வைங்க, சரணடைய செய்யுங்க. உண்மையான பக்தி, முழுமையான சரணாகதி ரொம்ப முக்கியம். அப்பதான் கர்மவினை முழுசா அழியும்.
ஞானம் எப்போ கிடைக்கும்னு எதிர்பார்க்கலாமா?
அது பெரிய தவறு. ஞானம் எப்ப கிடைக்கும்னு எதிர்பார்க்காதீங்க. நிகழ்காலத்துல நிலைச்சிருங்க. குரு மேல முழு நம்பிக்கை வைங்க. ஞானம்ங்கிறது குரு கொடுக்கிற பரிசு இல்ல, அது நாம தீவிர முயற்சி செஞ்சு சம்பாதிக்க வேண்டியதுன்னு சொன்னாங்க.
ரொம்ப அருமையான விளக்கங்கள். ஆக மொத்தத்துல இந்த புத்தகம் ஸ்ரீலக்ஷ்மண சுவாமி, மாத்ரு ஸ்ரீ சாரதா இவங்க ரெண்டு பேரோட ஒரு அசாதாரணமான ஆன்மீக பயணத்தையும் அவங்களோட மையமான போதனைகளையும் நமக்கு தருது.
ஆமா, முக்கியமா ஞானம் அடையிறதுக்கு உயிருள்ள குருவோட அவசியம் என்ன, சுய விசாரணை அல்லது சரணாகதிங்கிற வழிகள் எப்படிப்பட்டது, ஞானம்னா உண்மையில என்ன, அந்த நிலையை அடைஞ்ச பிறகும் வாழ்க்கை எப்படி தொடருதுன்னு பல விஷயங்களை ரொம்ப ஆழமா நேரடி அனுபவங்களோட விளக்குது.
சுருக்கமா சொன்னா, மனமற்ற நிலைய அடைஞ்சு நானே ஆத்மான்னு உணர்ந்து அந்த நிலையிலேயே இயல்பா நிலைத்திருக்கிறது தான் இவங்க காட்டுற பாதை. அது அன்பு, அமைதி, ஆனந்தத்தோட நிலைன்னு புரியுது.
கரெக்ட். இந்த புத்தகத்தோட செய்திகள் உண்மையிலே ரொம்ப ஆழமானவை, சிந்திக்க வைக்கக்கூடியவை.
ஆமா, இது ஒரு கேள்வியும் எழுப்புது இல்லையா?
ஆமா, இந்த புத்தகத்தின்படி ஞானம்ங்கிறது மனமற்ற நிலை. அதை அடைஞ்ச பிறகும் இந்த உடம்பு இருக்கிற வரைக்கும் வாழ்க்கை தொடருது, மத்தவங்களுக்கு வழிகாட்டவும் முடியுது. அப்போ இந்த சுய உணர்தல்ங்கிறது எல்லா தேடல்களுக்கும் ஒரு முடிவா, இல்ல அது ஒரு புதிய வேறொரு விதமான வாழ்க்கையோட ஆரம்பமா? உங்க பார்வையில நீங்க இந்த ஆன்மீக தேடலோட உண்மையான அர்த்தம் என்னன்னு யோசிச்சு பார்க்கலாம்.
நிச்சயமா ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்விதான் இது. இந்த விரிவான அலசலில் எங்களோடு இணைந்திருந்த உங்களுக்கு எங்க நன்றி. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.